வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பிரம்ம முகூர்த்த விளக்கின் சிறப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது வந்து ஏற்றுறதுனால நம்மளுக்கு வந்து என்னெல்லாம் வந்து பலன்கள் வந்து இருக்குது அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வந்து என்னவாக இருந்தாலும் சரி, நம்ம வேண்டுதல் வந்து எதுவாக இருந்தாலும் சரி, அந்த வேண்டுதலை வந்து நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து இந்த மாதிரி விளக்கேற்றி வழிபடும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த வேண்டுதல் வந்து கூடிய விரைவில் வந்து அது வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிகவும் அதிகமாக இருக்குது. ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா தேவர்கள் எல்லாமே வந்து வானத்தில் வந்து வாசம் செய்கிற நேரம். அந்த நேரத்தில் வந்து எல்லாரும் தூங்கிட்டுருக்க அந்த நேரத்தில் வந்து எழுந்து நம்ம வந்து இந்த பூஜை செய்து நம்ம வந்து தேவர்களை வந்து வழிபடுறது வந்து மிகவும் சிறந்தது. அந்த நேரத்தில் விளக்கேற்றி நம்ம வந்து வழிபடும்போது பார்த்திங்கன்னா வேண்டுதல்களில் வந்து நியாயம் இருக்க பட்சத்தில் வந்து அது வந்து கூடிய விரைவில் வந்து நிறைவேறும். நம்பிக்கையோடு வந்து நீங்கள் இந்த வழிபாட்டை பண்ணணும். இதை வந்து நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து விளக்கேற்றணும். மாட மாதவிடாய் காலங்களில் வந்து மட்டும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் எப்படி ஏற்றணும் அப்படின்னா, அஞ்சு விளக்கு வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நான் இங்கே காட்டியிருக்கேன்ல அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து வச்சுக்கணும். வச்சுட்டு நீங்கள் வந்து ஏற்றணும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தட்டை வந்து வைக்கணும். ஒரு தட்டை வந்து பித்தளை தட்டு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா செராமிக் தட்டை கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். பித்தளை தட்டு இருந்துச்சு அப்படின்னா பித்தளை தட்டையே வச்சு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். மஞ்சள் குங்குமம் வைத்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இந்த ஐந்து விளக்குலையுமே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் வந்து நெய் ஊற்றி ஏற்றுறது வந்து மிகவும் சிறப்பு. அப்படி வந்து நெய் இல்லாத பட்சத்தில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி வந்து நீங்கள் வந்து இந்த விளக்கை வந்து ஏற்றலாம். இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஏற்றிட்டு நீங்கள் வந்து ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது வந்து நீங்கள் வந்து முழித்திருக்க வேண்டும். விழித்து நீங்கள் வந்து உங்களோட வேண்டுதலை வந்து நீங்கள் வைக்கணும். ஒரு வேண்டுதலை மட்டும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வச்சு வேண்டுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்களுடைய அடுத்த வேண்டுதல் என்னமோ அந்த வேண்டுதலை வந்து நீங்கள் வந்து வைத்து வந்து வழிபடலாம். முதல் வேண்டுதல் வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல காலேஜில் வந்து இடம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஒரு வேண்டுதலை மட்டும் வைத்து நீங்கள் வந்து வச்சு நீங்கள் வந்து வேண்டுங்க. அப்படி அப்படி வந்து அது நிறைவேறினதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் வந்து அதுக்கு அடுத்த வேண்டுதலை வந்து நீங்கள் வந்து வச்சு நீங்கள் வந்து வேண்டலாம். ஏன்னா எல்லா வேண்டுதலையும் நீங்கள் வந்து நீங்கள் வந்து எல்லா வேண்டுதலையுமே வந்து கன்ஃபியூஸ் பண்ணிப்பீங்க. அதுக்காக தான் நீங்கள் வந்து ஒரு ஒரு வேண்டுதலாக வந்து நீங்கள் வந்து வச்சு சாமிக்கிட்ட வந்து சொல்லி நீங்கள் வந்து இந்த மாதிரி விளக்கேற்றி நீங்கள் வந்து வழிபடலாம். நீங்கள் வந்து கரெக்டாக மூணுலேருந்து நாலு மணியை வந்து நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. காலை மூன்று முதல் நாலு அதுக்குள்ளே வந்து நீங்கள் விளக்கேற்றணும். அதே அதே மாதிரி நீங்கள் வந்து ஏற்றும் போது பார்த்திங்கன்னா ஒரே டைமில் தான் வந்து நீங்கள் ஏற்றணும். இப்போ மூணு மணிக்கு ஏற்றுறீங்கன்னா அந்த நாற்பத்தெட்டு நாட்களுமே நீங்கள் வந்து மூணு மணிக்கு ஏற்றணும். அப்படி இல்லை நீங்கள் ஐந்து நாட்கள் தான் ஏற்றுறீங்கன்னா அந்த ஐந்து நாட்களுமே நீங்கள் வந்து மூணு மணிக்கு தான் ஏற்றணும். அப்படி இல்லை நீங்கள் பதினோரு நாட்கள் ஏற்றுறீங்க அப்படின்னா அந்த பதினோரு நாட்களுமே நீங்கள் வந்து மூன்றரை மணிக்கு வந்து நீங்கள் வந்து ஏற்றணும். இல்லை மூன்றரை மணிக்கு நீங்கள் ஏற்றுறீங்கன்னா மூன்றரை மணிக்கு நீங்கள் வந்து ஏற்றலாம். நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த வே பூஜை வந்து நீங்கள் வந்து பூஜை அறையில் ஏற்றாமல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்த வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கணும். கிழக்கு நோக்கி வந்து அந்த விளக்கு வந்து இருக்க மாதிரி பார்த்துக்கணும். பூஜை அறையில் வந்து நீங்கள் ஏற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் குளிச்சிருக்கணும். குளிச்சுட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பூஜை அறையில் இருக்க விளக்கையும் வந்து நீங்கள் ஏற்றிட்டு இந்த ஐந்து பிரம்ம முகூர்த்த விளக்கையும் வந்து நீங்கள் வந்து ஏற்றலாம். அப்படி நீங்கள் குளிக்காத பட்சத்தில் நீங்கள் வந்து நார்மலாக ஒரு இடத்த வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டு அந்த இடத்துல வச்சு நீங்கள் வந்து ஏற்றலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து முகம் கை காலை வந்து அலம்பிக்கிட்டு தலையில் வந்து தண்ணி வந்து தெளிச்சுக்கோங்க. மஞ்சள் தண்ணி வந்து தெளிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து சுத்தமாக இருக்க பட்சத்தில், நான் இப்போ சொல்கிறது வந்து சுத்தமாக இருக்க பட்சத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து முகம் கை காலை அலம்பிக்கிட்டு மஞ்சள் தண்ணியை தெளிச்சுட்டு நீங்கள் வந்து ஏற்றலாம். அப் நீங்கள் வந்து பூஜை அறையில் ஏற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து குளிச்சிருக்கணும். குளிச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை அறையில் பூஜைக்கான விளக்குகள், பூஜை அறையில் ஏற்ற வேண்டிய விளக்குகளையும் ஏற்றிட்டு இந்த ஐந்து விளக்குகளையும் வந்து நீங்கள் வந்து ஏற்றி வந்து வழிபடலாம். நீங்கள் வந்து என்ன வேண்டுதலாக இருந்தாலும் சரி, நான் சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களோட வேண்டுதல் வந்து கூடிய விரைவில் வந்து உங்களுக்கு வந்து நிறைவேற்றப்படும். அது மட்டும் இல்லாமல் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நீங்கள் எழுந்து நீங்கள் இந்த விளக்கை வந்து ஏற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி வந்து கிடைக்கும். நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து நல்லபடியாக நம்ம பண்ணிட்டோம் அப்படின்ற வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேறும். உங்களோட நீங்கள் ஆசைப்படுறது, நீங்கள் வந்து என்னெல்லாம் வந்து நீங்கள் வந்து நினச்சிட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கூடிய விரைவில் வந்து கடவுள் வந்து நடத்தி கொடுப்பாரு. ஏன்னா நீங்கள் வந்து நல்லதை தான் நினச்சிருக்கீங்க இல்லையா, அதனால நல்லதே நடக்கும். இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.